ஒரு முத்து வியாபாரி தன்னோட எல்லா முத்துக்களையும் விற்று கூட விலையுயர்ந்த முத்து ஒன்று கிடைச்சா அதை அவர் வாங்கிடுவாராம். தன்னோட எல்லா முத்துக்களையும் விற்று ஒரு விலையுயர்ந்த முத்துக்காக அவர் எல்லாத்தையும் கொடுத்துருவாராம். அது போல தான் பரலோக ராஜ்யம்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற எந்த பொருளாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு காரியமாக இருக்கலாம், ஆனால் பரலோக ராஜ்யத்துக்காக அதையெல்லாம் நம்ம கடவுளுக்காக நம்ம விட்டு விட்டு ஆண்டவர் இடத்துல வரும்போது அந்த பரலோக ராஜ்யங்கிற அந்த பாக்கியத்தை நம்ம சுதந்தரித்து கொள்ள முடியும். நமக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் விட ஆண்டவர் தான் மிகப்பெரிய சொத்து அப்படிங்கிறத நம்ம உணரணும். ஆண்டவர் மட்டும் நம்ம கூட இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஆண்டவர் பாதத்தை மட்டும் பிடிச்சிட்டா போதும், நம்ம தேவை எதுவாக இருந்தாலும் சந்திக்கப்படும், நம்முடைய குறைவுகள் எல்லாமே நிறைவாகும். ஆண்டவர்கிட்ட கேட்க கேட்க நம்மளால் முடியாததும் இந்த உலகத்தால் முடியாத கூட ஆண்டவர் நமக்காக செய்வார். ஆண்டவர் மட்டும் கூட இருந்தால் போதுங்க. அந்த மிகப்பெரிய சொத்துக்காக நம்ம உலகத்தில் இருக்க எதையும் இழக்க தயாராக இருந்தோன்னா அந்த விலையுயர்ந்த முத்தாகிய பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்து கொள்ள முடியுங்க.